கர்த்தருக்காக பயன்பட வேண்டும் என்ற பாரம் உள்ளவராயிருந்தார். அதிகாரம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? சும்மா உட்காந்துக்கிட்டு உருட்டுறதுக்கு மிரட்டுறதுக்கு இல்ல, சும்மா உட்காந்துக்கிட்டு கிண்டி விடுறதுக்கு கிளறி விடுறதுக்கு இல்ல, சும்மா உட்காந்துக்கிட்டு யாரை பத்தியாவது எதையாவது கிண்டி கிளறி விட்டுக்கிட்டு பிரச்சனை உண்டு பண்றதுக்கு இல்ல. ஜாக்கிரதை, அந்த வேலையை செஞ்சீங்க ரொம்ப கஷ்டம், திருத்திக்கணும். ஆமா, ஒரு கிளாஸ்ல ஒரு பையனை லீடரை போட்டாங்க, ஒரு பொண்ணை லீடரை போட்டாங்கன்னா அவர் ஒரு கெத்து வரும் அப்படியே. என்ன செய்யுது? டீச்சர் இதோ அந்த பையன் சொல்றது கேட்க மாட்டான் சார், இதோ அந்த பையன் ஹோம்ஒர்க்கு சரியா எழுதிட்டு வர மாட்டான். வாங்கி பார்த்தா அவன் சரியா எழுதிருப்பான். ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு நமக்கு ஒரு அது அது ஒரு அது ஒரு அதிகாரம் தான். அது வகுப்புல ஒரு கிளாஸ் லீடர்னா அது ஒரு அதிகாரம் தான். நான் 10th படிக்கும்போது 9th 10thலாம் 9th 10th 11th 12th ஃபுல்லாக நான் தான் கிளாஸ் லீடரு. 10th காலையில் வந்தோடனே எல்லாரையும் ஹோம் ஒர்க் பார்த்துடணும். எல்லாருடைய நோட்டையும் வாங்கி மேக்ஸில் ஹோம் ஒர்க்கு பார்த்து ஆன்சர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து எல்லாருக்கும் நான் சைன் பண்ணணும். வந்தோன்னு கேட்பார், பார்த்தியா அப்படிம்பாரு. பார்த்துட்டு சார் அப்படிம்பா. ஓகே அப்படின்ட்டு ஆரம்பிச்சிடுவார். ஒரு நாள் என்ன பண்ணாரு, பார்த்துட்டியா? பார்த்துட்டேன் சார். கரெக்டாக நான் யாரோட நோட்டை பார்க்கலையோ ஒருத்தனை மட்டும் பார்க்கல, கரெக்டாக அவன் நோட்டை வாங்கி பார்த்துட்டார். இது என்ன அது அப்படின்றாரு. சார் எல்லா நோட்டையும் பார்த்து, நீ அவன் நோட்டையும் ஏன் பார்க்கல, நீ அவன் சரியா செஞ்சிருப்பான், அதனால என்ன செய்யான், நான் பார்க்கவே இல்லை. ஆனா அவனை எழுதிட்டு வரவே இல்லை. அதான் பிரச்சனை. நான் என்னைக்கு அவன் கரெக்டா செய்யக்கூடியவன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே விட்டாச்சு. ஒரே ஒரு ஆளை கரெக்டா அந்த நோட்டை வாங்கி பார்க்கறாரு. ஹோம்ஒர்க் பண்ணவே இல்லை. சரியா செய்யணும், புரியுதா? அலட்சியமா இருக்கக்கூடாது. திட்டு. கர்த்தருடைய பிள்ளைகள், நமக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் ஏதோ ஒன்றை செய்வதற்காக மனத்தாழ்மையோடு உண்மையோடு அதிகாரம் கொடுத்தவர்கள் எதிர்பார்க்கிற அந்த எதிர்பார்ப்பின்படி செய்து நிறைவேற்றுவதற்காக அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு அதிகாரத்தை கொடுத்தவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எதற்காக? நாம் அவருக்காக பயன்பட வேண்டும். நான் என்னுடைய கரங்களை வச்சு ஜெபிச்சா அங்க கர்த்தருடைய நாம மகிமைக்காக நான் பயன்படணும்.